வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம தஞ்சாவூரில் உள்ள சிவகங்கை பூங்கா வாங்க பார்க்கலாம். இந்த சிவகங்கை பூங்கா வந்து சின்ன வயசில் கண்டிப்பாக வந்து நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக போயிருப்பீங்க. போகலைன்னா போய் பார்க்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து போன எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வாங்க உள்ளார போகலாம். இந்த பூங்கா தற்சமயம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் மக்கள் கோரிக்கையாட்டி திறந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் ரெடி பண்ணி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இன்னும் வந்து சரி பண்ணிகிட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தாவே ரொம்ப வந்து க்ளீனாக அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து முன்னாடி உள்ளது தான், பெயிண்ட்லாம் அடிக்கலை, அப்படியே தான் இருக்குது. இந்த நீச்சல் குளம்லாம் வந்து டிக்கெட் எடுத்துக்கணும், நல்லா இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ரோலிங் அதெல்லாம் எல்லாமே வச்சுருந்தாங்க. அடுத்து வந்து ஸ்லைடர் வந்து ரெண்டு வகையான ஸ்லைடரு அப்படின்ட்டு நிறைய வச்சுருந்தாங்க. நிறைய கூட்டமாக இருந்தாலும் வந்து குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு நல்லா வந்து சூப்பராக ஃப்ரீயாக இருந்துச்சு. ரொம்ப வந்து க்ளீனாக வச்சுருந்தாங்க, ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ட்ரெயின். நாங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது போகும்போது ரொம்ப பெரிய ட்ரெயின், பூங்காவே வந்து சுற்றி காட்டும் அதில் உட்காந்துட்டோம்னா. அடுத்து பார்த்திங்கன்னா ராட்டனம் அப்படிலாம் வந்து வச்சுருந்தாங்க. அடுத்து பாருங்கள், இந்த புலி வந்து சிமெண்டாட்டே கட்டியிருப்பாங்கங்க. டைனோசர்லாம் ரொம்ப வந்து அழகாக இருக்கும். இதெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்தே அப்படியே இருந்துச்சு. இது வந்து உட்காந்து இதில் ஃபோட்டோலாம் வந்து எடுத்து ஞாபகம்லாம் வரும். கண்டிப்பாக வந்து நீங்கள் இதெல்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து பெயிண்ட் அடித்தா இன்னும் அழகாக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. அதனால் கிட்டே போய் வந்து நான் மறுபடியும் வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். இந்த டைனோசர் வந்து கிட்டே போனால் ரொம்ப வந்து ஒரிஜினலாக இருக்கிற மாதிரியே ஒரு பயமாக இருந்துச்சு. சரின்னு தான் வந்துட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து இந்த ஷூட் பண்ணுறது, ஆரோ பண்ணுறது அதெல்லாம் வச்சுருந்தாங்க. பாருங்கள், ரொம்ப ஒரிஜினலாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு புலி. அதுக்கு பெயிண்ட் அடித்தா இன்னும் நிறைய நல்லாயிருக்கும். அடுத்து வந்து ஸ்லைடர் வந்து சின்ன குழந்தைங்க விளையாடலாம் வச்சுருந்தாங்க. ஆனால் அது காற்று போயிருந்துச்சு. இந்த மரம்லாம் வந்து அப்படியே இருக்குங்க. மரம் வந்து இந்த சின்ன வயசில் பார்த்தது தான். ஒரு ஒரு மரத்துக்கும் ஒரு ஒரு பேர் எழுதியிருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் இப்போ இல்லை, மறுபடியும் வந்து எழுதி ஒட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா கொலம்பஸ் மாதிரி இருக்குது, சின்ன குழந்தைங்க விளையாடுறதுக்கு. ஆனால் இன்னும் ரெடி பண்ணல. ட்ரெயின் வந்து ரொம்பவே சின்னதாக்கிட்டாங்கங்க. ஒரு 6 பேர் போகலாம். சரின்ட்டு எனக்கு அவ்வளோதான் இருந்துச்சு. அப்புறம் வெளில வந்து வந்துட்டோம். வந்துட்டு நேராக பார்த்திங்கன்னா இந்த வீணையெல்லாம் செஞ்சுருந்தாங்க. வீணை வந்து தமிழ்நாட்டிலேயே இங்கே தாங்க செய்கிறாங்க, ரொம்ப ஃபேமஸாக. நீங்கள் வந்து அழகுக்கு வாங்கணும் இல்லை கற்றுக்குறீங்க அப்படின்னா இங்கே கண்டிப்பாக செஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப வந்து குவாலிட்டியாக செஞ்சு கொடுக்குறாங்க. இப்போ வந்து நம்ம சிவகங்கை பூங்கா வந்து பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ வந்து பெரிய கோயில் பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பாய்.